அதிமுகவுடன் கூட்டணி, தென் மாவட்டத்தில் போட்டி, சற்று முன் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையாக பாருங்கள். இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் நிலையில் அனைத்து அரசியல் கட்சிகளும் தீவிரமாக தேர்தல் பணியில் ஈடுபட்டு வருகின்றன. ஒரு பக்கம் முதல்வர் ஸ்டாலின் தன்னுடைய கூட்டணியை பலமாக வைத்துக் கொண்டு மீண்டும் திமுக ஆட்சியை நிலைநாட்டி விடலாம் என்று செயல்பட்டு வருகிறார். மறுபக்கம் பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ள இபிஎஸ் இந்த முறை அதிமுக ஆட்சிதான் தமிழகத்தில் அமையும் என்ற நிலைப்பாட்டோடு உள்ளார். இருந்தாலும் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ளது கட்சி நிர்வாகிகள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளதால் முக்கிய புள்ளிகள் பலரும் மாற்றுக் கட்சிகளில் இணைந்து வருகின்றனர். இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கூட்டணியை உறுதி செய்யும் வகையில் திண்டுக்கல்லில் நேற்று இரவு ஜான் பாண்டியனின் தமுமுக சார்பில் சமூக சமத்துவ மாநாடு நடந்தது. அதில் அதிமுக மூத்த தலைவர்கள் நயினார் நாகேந்திரன், ஜி கே வாசன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்த மாநாட்டில் திமுகவை விமர்சித்த ஜான் பாண்டியன் அதிமுக கூட்டணியில் தங்கள் கட்சி இருப்பதை அதிகாரப்பூர்வமாக உறுதி செய்தார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தென் மாவட்டத்தில் போட்டியிடுவதாகவும் அறிவித்துள்ளார். இதை பற்றின உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.